திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் திருவுருவ மேனியாக பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆலயத்தின் அடியேன். இந்த கலியுக காலகட்டத்திலே மனிதர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? தன்னுடைய குண அதிசயங்களிலிருந்து அவன் உயர்ந்து காணப்பட்டால் தெய்வத்திற்கு நிகராக, தேவர்களுக்கு நிகராக மதிக்கப்படுகின்றான். குணாதிசயங்களில் அவன் தாழ்ந்து காணப்படுகின்ற பொழுது விலங்குகளுக்கு சமமாக மதிக்கப்படுகின்றான். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடியது அவனுடைய குணாதிசயங்கள் அல்லது சூழ்நிலைகள் என்று சொல்வார்கள். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கூட தன் செயல்பாடுகள் உறுதியாக இருக்கக்கூடிய மனப்பக்கம் உடையவர்களே தன்னுடைய மேலையும் செல்லாமல் கீழேயும் செல்லாமல் சராசரி மனிதராக வாழக்கூடியவராக வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இறைவனால் ஈர்க்கப்பட்டு ஆன்மீகத்துக்குள் வரக்கூடியவர்கள், சூழ்நிலையின் காரணமாக ஆன்மீகத்திற்குள் வரக்கூடியவர்கள். இதற்கு நிறைய வேறுபாடுகள் உள்ளது. பிறக்கும் போதே தன் தலையிலே எழுதப்பட்ட விதி, உனக்கு இத்தனை வயதில் இந்த நாளில் நீ இறைவனுக்காக சேவை செய்வதற்காக, நீ இறை அருளை மற்றவர்களுக்கு சொல்வதற்காக இந்த பூலகத்தில் நீ படைக்கப்பட்டாய் என்பது இது எழுதப்பட்ட விதியாகும். இது யாரும் அவங்க எல்லாம் இழுத்து கொண்டு உள்ள விட மாட்டார்கள், ஆன்மீகத்துக்கு வான்னு சொல்ல மாட்டார்கள். அவர்களே என்ன பண்ணுவார்கள்? இறைவனால் ஈர்க்கப்பட்டு உள்ளே சென்று விடுவார்கள். ஒரு சில பேர்கள் தன்னுடைய சூழ்நிலையின் காரணமாக, மன விருத்தியின் காரணமாக, குடும்ப சூழலின் காரணமாக ஆன்மீகத்துக்கு வருவார்கள். அப்ப இவர்கள் இறைவனால் ஈர்க்கப்பட்டவர்கள் இல்லை, இவர்களுடைய சூழ்நிலைக்காக வரக்கூடியவர்கள். இது மாயை. மாயை என்றால் என்ன நாம் அழகாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். எல்லாம் சொல்லுவாங்க, உலகமே மாயை, மாயை, மாயை. உலகமே மாயை கிடையாது. மாயை என்பது என்ன அப்படின்னா, குழப்பவாதிகள், ஒரு நிலை மனநிலை இல்லாதவர்கள், ஒன்றிலிருந்து மற்றொருக்கு மாறிக்கொண்டே இருப்பவர்களே மாயை ஆகும். மாயை தோற்றம் என்று சொல்வார்கள். குழப்பவாதிகள் தானும் குழப்பி மற்றவர்களையும் குழப்ப செய்யக்கூடியவர்களே மாயை தோற்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆவார்கள். அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே மாயை என்றால், இறைவனால் படைக்கப்பட்டது பஞ்சபூதங்கள் நிலைத்து இருக்கக்கூடியது, இறையருள் நிலைத்திருக்கக்கூடியது. இந்த உலகத்திலே வாழக்கூடிய உயிரினங்கள் நிலையானது, அவற்றின் சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்வதே மாயை ஆகும். வானத்தில் தோடக்கூடிய இடி மின்னல்கள் சில நம்முடைய சாலையில் போகும்போது காணல் நீர்கள் மாதிரி இருக்கும், ஆவி சொல்ற மாதிரி போக ஒண்ணுமே இருக்காது. இது மாயையான தோற்றத்தை நமக்கு எடுத்துக்காட்ட செயல்பாடுகள் ஆகும். அப்ப மாயை என்பது என்ன அப்படி என்றால், இறைவனால் படைக்கப்பட்ட நாம் எந்த செயல் செய்தாலும் தன் மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரே எண்ணத்தோடு செல்லக்கூடியவர்கள், ஒரே இறைவனை பிடித்துக் கொண்டு செல்லக்கூடியவர்கள். திருநாவுக்கரசர் அப்பர் சுவாமிகளுக்கு இறைவனை காண வேண்டும் என்பதற்காக எண்ணற்ற துன்பத்தையும் கஷ்டங்களையும் மனதால் உடலால் வேதனையும் அடைந்து கடைசியிலே எம்பெருமானுடைய முக்தி கிடைத்தது. ஆகினால் சிவத்துக்குள் நாம் போன உடனே எதுவுமே கிடைச்சிடாது சீக்கிரமாக. சிவன் நினைப்பார்கள் சிவபெருமான் மாயவாதியில மந்திரவாதி கிடையாது. நாம் போன உடனே எம்பெருமான் அருளை யாருக்கும் சீக்கிரமா கொடுத்ததாக இல்லை. நம்முடைய சித்தர்களை பார்த்தோம்னாக்க அகத்தியர் 2500 வருடங்கள் தவநிலையிலிருந்து இறைவன் அடைந்திருக்கின்றார். அப்படி இருக்கும்போது நாமெல்லாம் அவருக்கு கால் தூசிக்கு சமமில்லாதவர்கள். அப்படிப்பட்ட இறையருளை நாம் பெற வேண்டும் என்பதற்கு இந்த உலகத்திலே ஒரு நிலையோடு வாழக்கூடியவர்கள். இப்ப இறைவனால் படைக்கப்பட்ட எந்த உயிராக இருந்தாலும் சரி, காகம் பார்த்தோம்னா அது காகம் எப்பயுமே காக்கான்னு கத்திக்கிட்டு தான் இருக்கும். நாய் பார்த்தா அது குணாதிசயங்கள் குலைச்சிக்கிட்டு தான் இருக்கும். மாடு பார்த்தோம்னா குணாதிசயங்கள் கத்தி அம்மானு கத்திக்கிட்டு தான் இருக்கும். ஒரே நிலை, அது பிறந்த உடனே அது குணாதிசயத்திலிருந்து மாறுபடாது. புள்ளதான் திங்கும் மாடுகள், வேற எதையுமே சாப்பாடு சைவத்தை சாப்பிடக்கூடியது. சில விலங்குகளை பார்க்கும்போது பார்த்தோம்னா இப்ப புலி இதெல்லாம் பார்த்தோம்னா ஒன்லி மாமிசத்தை மட்டும் தான் சாப்பிடும். இதனுடைய குணாதிசயங்கள் அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஆனால் மனிதன் மட்டுமே தன்னுடைய சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக் கொள்வார்கள். அந்த மாற்றம் என்பதுதான் மாயை ஆகும், அந்த மாயையான வாழ்க்கையாகும். இதை எண்ணற்ற நம்முடைய சித்தர்கள் அழகாக நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். மாயையிலே தூய மாயை, அஸ்த மாயை, கிரிகை மாயை என்று சொல்கிறார்கள். மூன்று வகையான மாயைகள். இந்த மாயையில் நாம் மாட்டிக்கொண்டு சில பேர் சின்னாபின்னமாகி வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறார்கள். அப்ப உலகத்திலே இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்துமே நிலையானது. மாயை என்பது மனிதனுக்கு மட்டும்தான் மாயையை தவிர மற்ற எல்லாமே பூமியானது நிலையானது, கடலானது நிலையானது, ஆகாயமானது நிலையானது, பஞ்ச பிரபஞ்சங்கள் நிலையானது. இதையெல்லாம் யாராலும் மாற்றவே முடியாது. அப்ப நிலையாக வாழக்கூடிய ஒரு உள்ளமானது எந்த காலத்திலும் எந்த நொடியிலுமே எம்பெருமானை விட்டு ஆத்மானானது விலகாது. உடலானதுக்கு தான் மாயம் என்று சொல்லலாமே தவிர நம்முடைய உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த உயிருக்கு மாயை கிடையாது. நிலையானது, நிலைத்திருக்கக்கூடியது. அந்த உடலுக்கான நிலைத்திருக்கின்ற சமயத்தில் நாம் இறைவனை அடைய முடியும். இப்ப நம்ம ஒரு உடலிலே ஒரு காயம் படுகிறது, ஒரு அடிபடுகிறது என்றால் அந்த உடலுக்கு வலி உருவாகிறதா அல்ல உயிருக்கு வலி உருவாகிறதா என்று ஆராய்கின்ற பொழுது உடலுக்கு வலி கிடையாது. அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிருக்கு தான் வலியாகுமே தவிர உடலுக்கு வலிக்காது. ஏன்னா நம்ம அந்த உடலை என்ன பண்றோம்? சாம்பல் ஆக்கிறோம். இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணுவார்கள்? புதைத்து விடுவார்கள். அப்ப அந்த உடலுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அந்த ஆத்மாவிற்கு வந்து நிலைத்து இருக்கக்கூடியது நிலையானது. அப்ப நிலையானதை பெற வேண்டும் என்றால் இந்த மனிதர்கள் மாயையாக இருக்கக்கூடியவர்கள் வாழக்கூடிய உலகத்தில் நம்மளை நாம் நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடியதுதான் சைவ சித்தாந்த நெறியாகும். சில பேர் சொல்வார்கள், கோயிலுக்குன்னா போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு கோயிலுக்கு போக மாட்டார்கள். என்ன சுவாமி அப்படின்னு கேட்டாங்கன்னா, இறைவனுக்காக என்னுடைய குழந்தைக்கு திருமணம் ஆகணும்னு வந்தேன், இந்த கோயிலுக்கு வந்து இது நடக்கல, இல்லை நான் வீடு வாங்கணும்னு வந்தேன் நடக்கல, என் கடன் பிரச்சனை தீரணும்னு வந்தேன் கோயிலுக்கு வந்தேன் நடக்கல, அதனால இப்ப நான் வேற ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறேன்பாங்க. அங்க போயிட்டு அங்க நடக்கலன்னா அங்க வேற ஒரு கோயிலுக்கு போவாங்க. அங்க போனா அங்க யாராச்சும் ஒருத்தர் போய், இதுதான் மாயையான வாழ்க்கை. நிலையற்ற ஆன்மாக்கள், நிலையில்லாத ஆன்மாக்கள். அப்ப இந்த ஆன்மாக்கள் தான் மட்டும் அந்த மாயையில் வாழாமல் தன்னோடு சேர்ந்திருக்கக்கூடியவன் கெடுத்து விடுவார்கள். அப்ப நாம் நிலையாக இருந்தால் மட்டுமே நம்மளை நாடி வரக்கூடியவர்கள் நம்மளுடைய அடியனுடைய நிலையான சீடர்களை நம்ம உருவாக்க முடியும். நல்ல ஆன்மீகவாதியை நாம் உருவாக்க முடியும். எந்த சூழ்நிலையில் வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும், உயிரே போகும் தருவாய் வந்தாலும் நீ பிடிக்க வேண்டிய ஒரே கடவுள் சிவம் ஆவார். சிவன்தான் உலகத்திலே முதல் கடவுள், மூத்த கடவுள், கடவுளுக்கெல்லாம் கடவுளானவர் எம்பெருமான் ஈசன். பிரமனும் விஷ்ணுவும் சிவபெருமானை வழிபாடு செய்து சிவனுடைய வாதத்திலே இருந்தவர்கள். உலகத்திலே சிவபெருமான் பெருமாளையும் அல்லது பிரமனையும் வழிபட்டார்கள் என்பது எங்குமே கிடையாது. அவர்கள்தான் எம்பெருமானுடைய அடிமுடியை காண முடியாத அளவிற்கு எம்பெருமானுடைய சக்தியானவர். இறைவனுடைய ஆத்மா யாரும் கண்டுபிடிக்க முடியாது. சிவனுடைய யாராலும் சீக்கிரம் உணர முடியாது. சிவனை யாராலும் எளிதில் அடைய முடியாது. சிவநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாமே தவிர உன் ஆன்மாவானது மாயை என்ற வாழ்க்கை இல்லாமல் நிரந்தரமான வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுதுதான் நீ சிவத்தை நீ அடைய முடியும். சிவத்தை கும்பிட்டா சத்தியமா சோதனை கொடுப்பார், எண்ணற்ற சோதனை கொடுப்பார், பயங்கரமான சோதனை கொடுப்பார். அந்த சோதனைகள் எல்லாம் தாண்ட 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 உன் வாழ்க்கையில் ஒளிமயமான பிரகாசமான ஒரு அமைப்பை எம்பெருமான் ஈசன் நமக்கு உருவாக்கி கொடுப்பார். ஆகினால் சிவத்தை கும்பிடக்கூடியவர்கள் எதற்கும் ஆசைப்பட மாட்டார்கள். சிவத்தை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் எதுவுமே பற்று வைக்க மாட்டார்கள். பற்றிட்ட நிலையை வழிபாடு சொன்னால் பரமனை பிடிப்பார்கள். பரமனுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு, என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாது, நாளைக்கு உனக்கு என்ன நடக்கணும் நடக்கக்கூடாது அப்படின்னு அவருக்கு தெரியும். நம்மளை படைத்த அப்பனுக்கு தெரியும்.
நம்ம நினைக்கிறதா எதுவுமே நடக்காது, நாம் வேண்டதெல்லாம் எதுவுமே நடக்காது. ஆனால் இறைவன் நினைத்ததே நடக்குமே தவிர நாம் நினைத்தது எல்லாம் நடந்துவிட்டால் எதற்கு ஈசன் என்ற கடவுள் எதற்காக இந்த உலகத்திலே இருக்க வேண்டும்? ஆகினால் மனிதன் நினைப்பதெல்லாம் எதுவுமே நடக்காது. ஆனால் அவருடைய பக்தர்கள் அடியார்கள் அவர்களுக்கு என்ன தேவையோ, அவர் தகுதிக்கு என்ன தேவையோ, சிவனுடைய பாதத்திலே ஒரு பிரார்த்தனை வைத்தால், ஒரு விண்ணப்பம் வைத்தால் கட்டாயமா கொடுப்பார். காலமறிந்து கொடுக்கும் கடவுள் எம்பெருமான் ஈசன். உடனேனா கொடுக்க மாட்டார். என் வாழ்க்கையிலே நான் அனுபவித்திருக்கின்றேன். என் வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை ஒரு பள்ளியிலே முதல்வராக இருந்து ஆசிரியராக இருந்து பணியாற்றி இன்றைக்கு எம்பெருமான் ஈசனால் ஈர்க்கப்பட்டு நம்முடைய ஆலயத்திலே சிறு குழந்தைகள் எல்லாம் சிவத்துக்குள் அடியேன் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். பார்க்கலாம், நீ நிறைய பதிவுகளாம் பார்க்கலாம். நம்முடைய ஆலயத்திலே கைலாய வாத்தியம் வாசிக்கக்கூடியவர்கள் ஆன்மீகத்தை பற்றி நிறைய வகையான பாடல்களை அவருடைய மனதிலே அடியேன் பதிவு வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த பதிவானது ஒரு காலத்திலே அவர்கள் சிறந்த வாழ்க்கைக்கு சிறந்த எண்ணங்களுக்கும் மாயை வாழ்க்கையை வாழாமல் ஒரு நிரந்தரமான உள்ளமுடையோர் வாழ்வதற்கு சதாசிவநாதர் அவர்களை நிலைநிறுத்தி வைப்பார். ஆகினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் வாழ்க்கை என்பது நிலையானது. எதிலே ஆன்மீகத்திலே செல்லும் போது நிலையானது. மாயை என்பது ஏமாற்றக்கூடிய வாழ்க்கையாகும். நம்மளை நாமளே ஏமாற்றிக் கொள்ளாமல் எவற்றை பிடித்தமோ அவற்றிலே எந்த மரத்தில் ஏறணுமோ அந்த மரத்திலே கீழே இறங்கினால் மட்டும்தான் நம்மளுக்கு உடலுக்கு என்ன சேதாரம் ஆகாது. மாறி மரத்தில் இறங்கணும் என்றால் மாட்டிக்கொள்வோம். ஆகையினால் இந்த மாயையான உலகத்தில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரே சக்தி நமச்சிவாய என்ற அந்த பஞ்சாட்சாரத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய பாதத்தை இருக்க கட்டிப்பிடித்துக் கொண்டு வாழ்கின்ற சமயத்தில் உங்கள் வாழ்க்கை ஒரு பொன்னான வாழ்க்கையாக, உங்கள் வாழ்க்கை ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக, உங்கள் வாழ்க்கையானது பிரச்சனை இல்லாத வாழ்க்கையாக ஆத்ம திருப்தியுடன் மன நிம்மதியுடன் வாழலாம். இது சத்தியமான உண்மையாகும். எல்லோருக்கும் எம்பெருமானுடைய ஈசனுடைய அருள் கிடைத்து உங்கள் இல்லறங்களில் நம்முடைய சதாசிவநாதர் எண்ணற்ற பிரச்சனைகளை விலக்கி நிம்மதியான வாழ்வை கொடுப்பதற்கு திருவாதத்தை பணிந்து அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நமச்சிவாய்.